எம்பெருமானி ஆத்ம பந்துக்களே, ராமானுஜ சரணோ சரணம் பிரபத்தே ஸ்ரீமதே ராமானுஜா. ராமானுஜரின் பொற்பாதங்களில் சரணமடைந்து அனைவருக்காக எல்லோருக்குமாக ஜீவர் ஜீவராசிகள் ஜீவாத்மாக்கள் அனைவருக்காக பிரார்த்தனை செய்து நலமோடு வளமோடு வாழ பிரார்த்திப்போம். சுவாமி ராமானுஜர் ஒரு மாத காலமாக உணவருந்தாமல் இருக்கிறார் என்ற செய்திக்கு திருக்கோட்டியூர் நம்பிகளிடத்தில் எட்டியது. அவர் என்ன செய்தார் என்பதை இப்போது பார்க்கலாம். திருக்கோட்டியூர் நம்பிகள் செய்த செயல். சுவாமி ராமானுஜர் உணவருந்ததாக செய்தியை கேட்டதும் திருக்கோட்டியிலிருந்து திருவரங்கத்துக்கு புறப்பட்டு வந்தார் திருக்கோஷ்டியூர் நம்பிகள். மதிய வேளையில் உச்சி வெயில் பளபளக்கிற வெயிலிலே திரு அரங்கத்திற்கு வந்து சேர்ந்தார் திருக்கோஷ்டியூர் நம்பிகள். திருவரங்கத்திற்கு வருகிறார் என்ற செய்தியை அறிந்து காவேரி கரைக்கு சென்ற சுவாமியை தண்டனிட்டு வணங்குகிறார் சுவாமி ராமானுஜர். ராமானுஜர் திருக்கோஷ்டியூர் நம்பிகளை கீழே விழுந்து சேவிக்கிறார். நாம இருந்தால் இடம் பொருள் பார்த்து சேவிப்போம். ஆனால் ராமானுஜர் அப்படியே சேவிக்க மாட்டார். மதிய வேளை உச்சி வெயிலில் காவேரி ஆற்றின் மணலில் வெப்பத்தால் கொதித்து கொண்டிருக்கிறது. ஒரு சூடு. அந்த சமயத்தில் உடையவரும் எழுந்தருளி நம்பீசீர் பாதத்தில் தண்டனிட்டு கொண்டு கிடக்க நம்பியும் அவரை எழுந்திருக்க சொல்லாமல் இருக்கிறார். திருக்கோட்டி நம்பிகளின் திருப்பாதத்தில் சுவாமி தண்டம் சமர்ப்பித்திருக்கிறார். ஏற்கனவே சிவந்த திருமேனி ராமானுஜருக்கு ஆதிசேஷன் அம்சம், லக்ஷ்மணனின் அம்சமாக அல்லவா சிவ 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 என்று சிவந்த நீண்ட திருமேனி, மிருதுவான திருமேனி, அந்த திருமேனி கொதிக்கிற மணலில் பட்டதும் இன்னும் சிவந்து போயிற்று. ஆனால் நம்பிகளோ எதையும் கண்டுகொள்ளாத போல் எம்பெருமானை எழுந்திருக்க சொல்லாமல் அமைதியாக இருந்தார். ஆச்சாரிடத்தில் ஒரு வழக்கம் உண்டு. நாமே கீழே வந்து ஆச்சாரிடத்தில் சேவித்தோமேயானால் அவர் எழுந்திரு என்று சொல்லும் வரை நாம் எழுந்திருக்கக்கூடாது. அதுவரை நாம் கீழே தான் கிடக்க வேண்டும். ஆகையால் சுவாமி ராமானுஜம் கீழே விழுந்து நெடுஞ்சான் கிடையாக கிடந்து தண்டனிட்டார். திருமேனி சிவந்து போகிறது. அவர் திருமேனி இப்படி ஆகிவிட்டது என்று பக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு வருத்தம். ஆனாலும் ஆச்சாரியனின் வார்த்தையை மீறி என்ன சொல்வது என்று தெரியவில்லை. எல்லோரும் துக்கத்தோடு பார்த்து கொண்டிருந்தார்கள். கிடாம்பி ஆச்சான் என்பவர் தான் ராமானுஜர் அருகில் ஓடி வந்தார். நல்லா நறுமணம் வீசக்கூடிய மாலை எடுத்து யாராவது வெயிலிலே போடுவார்களோ, இப்படி போய் ஆச்சாரியனாவது சிஷ்யனாவது என்று பரிதவிக்க ராமானுஜரை எடுத்து தன்னோடு அணைத்து கொள்ள திருக்கோட்டியூர் நம்பிகளுக்கு அப்போதுதான் புன்னகை வந்தது. இப்படிப்பட்டவர் யார் என்று தான் தேடிக்கொண்டிருந்தோம். நான் எழுந்திரு என்று சொல்லிவிட்டாலும் கூட என்னையும் பார்க்காமல் ராமானுஜர் திருமேனி ஒன்றையே மட்டும் பார்க்கக்கூடிய யோக்கியதை யாருக்காவது இருக்கிறதா என்று பரீட்சை பண்ணினேன். நீதான் தேறினீர், நீரினி தலிகை பண்ணினால்தான் ராமானுஜர் போஜனம் என்பார். நீதான் தலிகை பண்ண வேண்டும். இனி பலரது கை ராமானுஜருக்கு உணவிட வேண்டாம், ஒருத்தர் கை உணவாக இருக்கட்டும். கிடம்பியாச்சானே, நீரே இனி இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றார் திருக்கோட்டி நம்பிகள். இன்று முதல் தலிகை பண்ண ராமானுஜருக்கு பிராதுரும் என்று சொல்ல கிளம்பி ஆச்சானும் அப்படியே பண்ணி சாதித்து கொண்டு எழுந்தருளியிருந்தார். அன்றிலிருந்து கிடாம்பி ஆச்சான் தான் ராமானுஜருக்கு தலிகை பண்ணினார் என்பது கிடாம்பி ஆச்சானின் சரித்திரம். உய்ய ஒரே வழி உடையவர் திருவழி. அடுத்தபடியாக சப்த புண்ணிய நதிகள். தென் பாரதத்தின் கோடியிலிருந்து மாதக்கணக்கான நடையாய் நடந்து ஜென்ம சாபல்யம் அடைந்திட வேண்டும் என்று தீராத வேட்கையோடு பல சிரமங்களையும் பொருட்படுத்தாது பல ஆபத்துக்களிலிருந்து தப்பி வந்தும் காசி வந்து கங்கையை கரையை அடைந்துவிட்ட பின்னரும் லட்சியம் பூர்த்தியாகவில்லையே, கங்கமாதா கண்ணுக்கு புலப்படவில்லை, அழுகி அழுகியாய் வந்து அப்பேற்பட்ட பாவியானால் விமோசனமே இல்லையா? கங்கமாதாவை நினைத்து நினைத்து அழுது அழுது புழுவாய் துடித்தார். இரவாகிவிட்டது. அங்கேயே உட்கார்ந்து அரட்டி கொண்டிருந்தார். எதனால் தனக்கு தரிசனம் கிடைக்கவில்லை என்று தெரிந்து கொள்ள கங்கமாதாவை குறித்து தியானம் செய்ய துவங்கினார். தியானத்தில் ஒளி பிரபாவகமாய் கங்கமாதா தோன்றினாள். அம்மா, எனக்கு ஏன் தங்கள் பிரவாகம் தெரியவில்லை? நீ ஒரு பரம பாகவதோத்தமரை அவமதித்து விட்டாய். அவரிடம் சென்று மன்னிப்பு வேண்டு அவர் மன்னித்து விட்டாரானால் உனக்கு தரிசனம் கிட்டும். அம்மா, நான் அனைவரிடம் வணக்கத்துடன் பழகும் இயல்புடையவன். யாரை அவமதித்தேன்? தாங்கள் சொன்னால் ஓடிச் சென்று அந்த பெரியவரின் பாதம் பணிவேன். நேற்றிரவு ஒருவர் வீட்டுத் திண்ணையில் தங்கியிருந்தாரே, அவர் பெரிய மகாத்மா. நீ அவரை நிந்தித்து பெரும் பாவத்தை சம்பாதித்து கொண்டாய். அவரை வணங்கி மன்னிப்பு கேள் என்று சொல்லி மறைந்து விட்டாள் கங்கை மாதா. பயணி சிந்தித்தார். நேற்றிரவு சந்தித்தவாறே காசி தெரியாது, கங்கை தெரியாது என்றார். ஆனால் கங்கை மாதாவோ அவரை மகாத்மா என்கிறாள். பார்த்து சில நிமிடங்கள் அவரை பற்றி தவறான அபிப்பிராயம் கொண்டு திட்டிய தவறுதான். அவரிடம் மன்னிப்பு வேண்டினால் மட்டுமே போதாது. கங்கமாதாவே ஒருவேளை மகாத்மா என்று கொண்டாடுகிறாள் என்றால் அவர் என்ன சாதனை செய்தார், என்ன தவம் செய்தார், ஏதேனும் மந்திரஜபம் செய்கிறாரா, தெய்வ உபாசனையா, என்னதான் செய்கிறார் என்று தெரிந்து கொண்டு அவரிடம் உபதேசம் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று நிச்சயித்து அந்த கிராமத்தை நோக்கி ஓடினார், நடந்தார். ஒரு நாளெல்லாம் நடந்த அந்த வீட்டை அடையும் போது இருட்டி விட்டது. இரவில் தொந்தரவு செய்யக்கூடாது என்று திண்ணையில் படுத்தார். அப்போது மிகவும் கோரமான உருவம் கொண்ட 7 பேர் அந்த வீட்டினுள் சென்றனர். அவர்களின் உருவத்தை பார்த்து பயந்து போன பயணி வீட்டிற்குள் எட்டி பார்த்தார்.
அந்த வீட்டு பெரியவர் உறங்கிக் கொண்டிருக்க ஒருத்தி விசிறினாள். மற்றவர்கள் வீட்டை பெருக்கி நீர் கொண்டு வந்து மெழுகி கோலம் போட்டு வீட்டை ஒழுங்கு செய்வது என்று அத்தனை வேலைகளும் செய்தார்கள். எல்லா வேலைகளையும் முடியும் பிரம்ம முகூர்த்தம் வரம் சரியாக இருந்தது. இப்போது அந்த பெண்கள் அனைவரும் அதிரூப சுந்தரிகளாக மாறிவிட்டிருந்தனர். 7 பேரும் வீட்டை விட்டு கிளம்பி வெளியே வரும் நேரம் அவர்களுக்கு தலைவலி போல் இருந்தது. ஒரு பெண்ணின் காலில் சென்று விழுந்தார். தலைவி போல் இருந்தார். தலைவி நமது பயணி உற்று பார்த்ததும் அவள்தான் நேற்று தியானத்தில் தரிசனம் கொடுக்க கங்கமாதா என்று உணர்ந்து கொண்டார். அம்மா, நீங்களா? இவர்களெல்லாம் யார்? நீங்கள் வந்து சேவை செய்யும் அளவிற்கு இவர் உயர்ந்தவரா? தெரியாமல் சேவை செய்து விட்டேன் என்றார். கங்கா மாதா புன்சிரிப்புடன் சொன்னாள், நாங்கள் கங்கா, யமுனா, சரஸ்வதி, நர்மதா, கோதாவரி, சிந்து, காவேரி ஆகிய சப்த புண்ணிய நதிகளோம். நாள்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் எங்களிடம் ஸ்நானம் செய்து தங்கள் பாவத்தை போக்கிக் கொள்கிறார்கள். அவற்றின் தாக்கத்தால் நாங்கள் குரூபிகளாக மாறிவிடுகிறோம். தினமும் இவருக்கு சேவை செய்வதன் மூலம் எங்களிடம் சேர்ந்த பாபங்கள் அனைத்தையும் தொலைந்து போய் நாங்கள் எங்கள் சொரூபத்திற்கு திரும்புகிறோம். நீ பொழுது விடிந்ததும் அவரை வணங்கு என்று சொல்லிவிட்டு 6 புண்ணிய நதிகளும் மறைந்து போனார்கள் கங்கமாதா. பொழுது விடிந்து எப்போது விடியும் என்று மிகுந்த ஆர்வத்துடன் காத்திருந்தார் பயணி. மகாரண்யம் ஸ்ரீ ஸ்ரீ முரளிதர சுவாமியின் உபன்யாசத்தில் கேட்ட ரசானுபவங்களில் இவையும் செலவே. ராமகிருஷ்ண ஹரி, பாண்டுரங்க ஹரி. எப்போதுமே உருவங்கண்டிகளாக அமைய வேண்டும். தோற்றத்தை பார்த்து ஒருவரை தவறாகவோ தப்பாகவோ பேசக்கூடாது. நாம் உயர்ந்தவர் மற்றவர் தாழ்ந்தவர் என்ற எண்ணம் வரக்கூடாது. அது பக்தி மார்க்கத்துக்கு அழகில்லை, பக்தனுக்கு அழகில்லை, ஞான மார்க்கத்திற்கும் அழகில்லை என்பதை உணர்த்துவதற்காகவே கங்கா மாதாவின் மூலம் நமக்கு ஒரு பாடமாக ஒரு பயணி மூலம் நமக்கு கிடைத்துள்ளது. இதை நாம் புரிந்து கொண்டு எல்லோரையும் சமமாக, எல்லோரையும் ஒரு நல்ல உணர்வுடன் பார்க்க வேண்டும், பேச வேண்டும் என்று உணர்த்துவதற்காகவே இந்த கதையின் மூலம் ஒரு விளக்கம் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இதை புரிந்து கொண்டு நாமும் நம்மை மாற்றிக்கொண்டு நலமுடன் வாழ்வோம், வளமுடன் வாழ்வோம், வாழ்வாங்கு வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு ராமானுஜரின் திவ்ய திருவடிகளை சரணடைவோம்.